வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதனுடைய சிறப்பு மற்றும் பலன்கள் மற்றும் முதலில் யார் யாருக்கு கூறினார் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். லலிதா சகஸ்ரநாமம் என்பது லலிதாம்பிகையின் ஆயிரம் நாமங்களாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பாளுடைய ஆயிரக்கணக்கான நாமங்கள் மற்றும் மந்திரங்கள், தந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சிறப்புகளை பற்றி நாம் முழுமையாக அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் இந்த அதிசக்தி வாய்ந்த லலிதா சகஸ்ரநாமத்தை முதலில் யார் யாருக்கு கூறினார் என்பதையும் நாம் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். இப்போது லலிதா சகஸ்ரநாமத்தின் உள்ள மகா சக்தியை பற்றி, அதனுடைய சக்தியை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். அதாவது லலிதா சகஸ்ரநாமம் மிக மிக அற்புதமான அதிசக்தி வாய்ந்த திருநாமங்கள், அம்மை அன்னையின் திருநாமங்களே ஆகும். அதாவது லலிதா சகஸ்ரநாமத்தில் லலிதாம்பிகை மகாமேருவில் வீற்றிருந்து அனைத்து தெய்வங்களையும் தனக்குள் அடக்கி வைத்தாள் என்று அவளே கூறியிருக்கிறாள் என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் லலிதாம்பிகை மிக அழகுடனும் அறிவாற்றலும் கூட அற்புதமான சக்தி கொண்டதாகவும் மற்றும் உலக மக்களை காப்பதற்கு அவள் அதிசக்தி வாய்ந்த தன்னுடைய திருநாமங்களே ஆகும் என்று புராணங்கள் கூறுகிறது. மற்றும் உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கக்கூடிய வல்லமை உள்ளவளாக திகழ்கின்றாள் என்பது ஐதீகம். பிரபஞ்ச ரூபிணியாக வீற்றிருந்து இந்த உலகத்தை காத்து வருகிறாள் என்பது ஐதீகம். அதாவது லலிதா சகஸ்ரநாமம் என்கின்ற அம்பாளின் நாமமானது தேனினும் இனிமையானது. மிக அற்புதமான இனிமையான அந்த நாமத்தை எல்லோரும் கூற முடியாது. பாக்கியம் இருந்தால்தான் அந்த நாமத்தை படிக்கும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சேர்ந்து வரும். அப்படிப்பட்ட அற்புதமான லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் அனைவரும் படித்தால் நமக்கு புண்ணியம் கிட்டும் மற்றும் நம்முடைய வாழ்க்கை மேலும் வளர்ச்சி அடையும் என்று புராணங்கள் கூறுகிறது. அதாவது அடுத்த பிறவி இல்லாதவர்களே அவருக்கே லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பதற்கு வாய்ப்பு கிட்டும். இப்போ இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை முதலில் முதன் முதலில் யார் கூறியா கூறினார் என்பதை நம்ம பார்க்கலாம். அதாவது கல்விக்கே அதிபதியாக விளங்குகின்ற சரஸ்வதி தேவியின் குருவான ஹயக்ரீவர் சரஸ்வதி தேவிக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை முதன் முதலில் கூறினார். மற்றும் ஹயக்ரீவர் அகத்திய முனியர் முனிவருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை கூறும் பொழுது சிவசக்தி ஐக்கியமான லலிதாம்பிகை மற்றும் சிவபெருமானும் ஒன்றிணைந்த கோலத்தையே கூறுகின்றார். மற்றும் யாராலும் பிரிக்க முடியாத அதிசக்தி வாய்ந்த சிவசக்தி ஸ்வரூபமே லலிதா சகஸ்ரநாமம் என்று கூறினார். அதாவது லலிதா சகஸ்ரநாமம் என்கின்ற திருநாமமானது அம்பாளின் லலிதாம்பிகை அம்பாளின் திருநாமங்கள் ஆகும் மற்றும் அவளுடைய ரகசியங்களில் ரகசியமாகும் என்கின்ற அதிசக்தி வாய்ந்த லலிதா சகஸ்ரநாமம் நாம் அனைவரும் பாராயணம் செய்வோம். இது போன்ற நூல் உலகில் வேறு எந்த நூலும் கிடையாது. இதை படிக்க படிக்க நம்முடைய நோய்கள் தானாகவே படிப்படியாக குறைவதை நாம் கண் கூடவாகவே பார்க்கலாம். மற்றும் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்பவர்களின் வீட்டில் நோய் நொடிகள் அண்டாது என்பது ஐதீகம். இந்த நூல் நோய்களை போக்கி நீண்ட ஆயுளை நமக்கு தரும். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பவர் வீட்டில் எந்த ஆபத்தோ வினோத மரணமோ துர்சக்தியோ வராது என்பது ஐதீகம். லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்கும் பக்தருக்கு நாவில் சரஸ்வதி தேவி நடனமாடுவாள். அதாவது லலிதா சகஸ்ரநாமம் படிக்க படிக்க எதிரிகள் நம்மகிட்ட இருந்து விலகி போவார்கள் மற்றும் எதிரிகள் ஸ்தம்பனம் ஆவார்கள். அவர்கள் நம்மை எதிர்த்து எதுவும் பேச முடியாமல் வாக்கு ஸ்தம்பம் ஆகிவிடுவார்கள் என்பது ஐதீகம். அதாவது எதிரிகள் வாக்கு ஸ்தம்பம் ஆக்கிவிடுவாள் என்பது ஐதீகம். அதாவது அரசனே எதிர்த்தாலும் அவளுடைய பக்தனிடம் தோல்வி அடைவாள் என்பது புராணங்கள் கூறுகிறது.
அதனுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்பவர் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும் மற்றும் குடும்பத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய இருபத்தி ஏழு தலைமுறைகளும் பதினாறு பேர்களும் பெற்று வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் மேலும் வளர்ச்சி அடைந்து செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். குழந்தை பேறு இல்லாதவர்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை படித்து வந்தால் அழகிய மற்றும் அறிவுடன் ஆற்றல் கொண்ட குழந்தை கூடிய விரைவில் பிறக்கும் என்று அம்பாளே கூறினாள் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் கங்கை முதலிய நீர் நதிகளில் நீராடிய, அதாவது கோடி முறை நீராடிய பலன்கள் நமக்கு கிட்டும். மற்றும் மற்றும் காசியில் கோடி லிங்கங்களை பிரதிஷ்டை செய்த பலனும் நமக்கு கிட்டும். எப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த நமக்கு பலன் கிடைக்குது பாருங்க. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் பாராயணம் செய்தால் காசியில் நாம் கோடி லிங்கங்களை பிரதிஷ்டை செய்த பலன் நமக்கு கிடைக்கிறது. மற்றும் புண்ணிய கஷேத்திரத்தில் நாம் கோடி முறை நீராடிய பலன்களும் நமக்கு கிடைக்கிறது. இப்படி அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நூலை நாம் தினமும் பாராயணம் செய்தால் நம் வாழ்க்கையில் புண்ணியம் கிட்டும் என்று புனா புராணங்கள் கூறுகிறது. மேலும் கிரகண காலத்தில் கங்கை கரையில் அஸ்வமேத யாகம் செய்த பலனும் நமக்கு கிடைக்கிறது. மற்றும் பஞ்ச நேரத்தில், அதாவது நீர் இல்லாத நேரத்தில் எல்லா இடங்களிலும் கிணறு வெட்டும் பலனும் நமக்கு கிடைக்கிறது. அதாவது தண்ணீர் இல்லாத இடங்களில் கிணறு வெட்டிய புண்ணியம், அந்த புண்ணிய பலனும் நமக்கு கிடைக்கிறது. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் பாராயணம் செய்து வந்தால் எதை அடைய விரும்புகிறோமோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். மற்றும் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் நினைத்தால் அதுவும் நம் கிட்ட நமக்கு தேடி வரும் என்பது புராணங்கள் கூறுகிறது. மற்றும் ஸ்ரீ வித்யை என்கின்ற மந்திரமும் ஸ்ரீ லலிதாம்பிகை என்கின்ற தேவதையும் மற்றும் லலிதா சகஸ்ரநாமம் என்கின்ற நூலும் உலகில் வேறு எந்த நூலும் கிடையாது என்பது ஹயக்ரீவர் தானே கூறியுள்ளார். மிக ரகசியமான இந்த துதிகளை படிப்பவர்களுக்கு மோட்சம் உண்டாகும்.
கலியுகத்தில் அனைத்து தர்மங்களும் இழந்து போகும் நேரத்தில் இத்துதியை படித்தால் நமக்கு மோட்சம் உண்டாகும் மற்றும் முக்தி உண்டாகும் என்று புராணங்கள் கூறுகிறது. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் மட்டுமே வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலே, அருணே, ஜெயினி, சரஸ்வரி, கௌலினி போன்ற எட்டு தேவதைகளால் இயற்றப்பட்டு ஹயக்ரீவரால் பூமிக்கு கொண்டு வரப்பட்டுள்ள அற்புதமான அதிசக்தியான மற்றும் ரகசியமான நூலாகும். லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பவர்கள் வீட்டில் சுகபோக வாழ்வு கிடைக்கும் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நூலை படிப்பவர்கள் வாழ்வில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைவார்கள் என்பது புராணங்கள் கூறுகிறது. மேலும் சுகபோகத்துடன் வாழ்வில் இறுதி வரை மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. அதாவது இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் எப்போல்லாம் படிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நாம் படிக்கலாம். அதாவது ஐந்து முக விளக்கு ஏற்றி வைத்து, குத்தி விளக்கு ஏற்றி வைத்து நாம் இந்த பாடலை நாம் படிக்கலாம். காலையிலும் படிக்கலாம், மாலையிலும் படிக்கலாம், அல்லது தினமும் படிக்கலாம். தினமும் படிக்க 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 அந்த மந்திரம் நம் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும் மற்றும் நம்முடைய வீட்டில் உள்ள அனைத்து கெட்ட சக்திகள் விலகி நேர்மறை ஆற்றல் நம் வீட்டில் நிலைத்து நிற்கும். மற்றும் நாம் தினமும் படிக்க முடியாவிட்டால் மாலை நேரங்களில் மட்டும் நாம் இதை படிக்கலாம். நாம் அருகே உள்ள கோயிலுக்கு சென்றும் நாம் படிக்கலாம். அதாவது கூட்டு கூட்டு பிரார்த்தனை மூலமாக ஒரு ஐந்து பேர், பத்து பேர் அல்லது இருநூறு பேர் போன்ற கூட்டு பிரார்த்தனை அமைத்து கோயிலிலும் நாம் இதை படிக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம் என்கின்ற நூல் எல்லா கடைகளிலும் கிடைக்கிறது. இதை நாம் வாங்கி நாம் படித்து நாம் பயன்பெறுவோம். நம் வாழ்வில் உள்ள எல்லா தடைகளையும் துன்பத்தையும் நாம் நீக்கிடுவோம். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நாம் லலிதா சகஸ்ரநாமத்தை எப்படி பாராயணம் செய்வது மற்றும் அதனுடைய சிறப்பு என்ன மற்றும் அதனுடைய பலன்கள் என்ன இதை முதன் முதலில் யார் யாருக்கு கூறினார் என்பதையும் நாம் விரிவாக பார்த்தோம். நம்முடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு சந்தோஷமும் மன நிம்மதியும் ஏற்படுகிறது மற்றும் புண்ணியம் கிட்டும். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.